கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை பார்த்து வலியுறுத்துவதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை அநேக காரியங்களுக்காய் நாம் போராடுகிறோம். நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காய், நன்மைகளுக்காய், தேவைகளுக்காய், பாவத்தை மேற்கொள்வதற்காய், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்காய் ஏதோ ஒரு வகையிலே நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். அதற்கு மேலே நாம் வாசித்து பார்ப்போமானால், இந்த உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, ஒன்றையும் நாம் கொண்டு போவதுமில்லை. ஆனாலும் போராடுகிறோம். இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அந்த போராட்டம் நல்ல போராட்டமாகவே போராடுங்கள் என்று சொல்லுகிறார். எதற்காக என்றால், முந்தைய வசனத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படிக்கு நாடு என்று சொல்கிறார். இவைகளுக்காக நாம் போராட வேண்டும் என்று அங்கு கட்டளையிடுகிறார். ஏனென்றால் இப்படிப்பட்ட நல்ல போராட்டம் நம்மை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்மை நடத்துகிறதாகவே இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் அதற்காகவே அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் மாம்சத்திற்குரியவர்களாய் இருந்தாலும் மாம்சத்திற்கு ஏற்றபடி நாம் போராடுகிறவர்களாய் இராமல் ஆவியின்படி போராடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 3-4 வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கேற்றவர்களாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளவைகளாகவே இருக்கிறது. நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்முடைய போர் ஆயுதங்கள் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு ஏற்ற தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. எபேசியர் 6ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரை நாம் வாசித்து பார்ப்போமானால், நமக்கு ஏற்ற போராயுதங்கள் சர்வாயுதங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அவைகளை நாம் பெற்றுக்கொண்டு நாம் அவைகளை வைத்து தெய்வ சமூகத்திலே நாம் போராடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் போராடவில்லை என்றால், நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நின்று ஜெபிக்கவில்லை என்றால், சத்துரு நமக்கு விரோதமாய் வளருகிறவராயிருப்பான். அவனுடைய ஆயுதங்கள் அங்கு பலத்து கொண்டே இருக்கும். இங்கு 1 சாமுவேலே நாம் வாசித்து பார்ப்போமானால் 13ஆம் அதிகாரத்திலே 19ஆம் வசனத்திலே இருந்து நாம் வாசிக்கிறோம். அதற்கு முன்னதாக அங்கு சவுல் கர்த்தருடைய கட்டளைகளை அவன் கை கொள்ளவில்லை. ஆகவே சாமுவேல் வந்து சொல்லுகிறார், கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கேற்ற ஒரு மனுஷனை தேடிவிட்டார் என்று சொல்லுகிறார். இப்பொழுது அவர்கள் வந்து கொண்டே இருக்கும் பொழுது அங்கு எபிரேயருடைய கையிலே பட்டயமாகிலும் ஈட்டியாகிலும் ஒன்றும் இல்லை போராடுவதற்கு. ஏனென்றால் பெலிஸ்தியர் அங்கு சொல்லியிருந்தார்கள், யார் கையிலையும் பட்டயம் இருக்கக்கூடாது என்று. ஆகவே இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு கொல்லனும் அகப்படவில்லை. இவர்கள் தங்களுடைய பட்டயங்களை, தங்களுடைய கோடாரிகளை, மண்வெட்டிகளை, கடப்பாறைகளை தீட்ட வேண்டும் என்றால் அங்கு பெலிஸ்தியரிடம் போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. நம் ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட அனுபவங்கள் வந்துவிடக்கூடாது. மனுஷனிடத்திலே ஒப்பு கொடுக்கிற அனுபவம் நம் ஒவ்வொருவருக்கும் பட்டயம் இருந்தே ஆக வேண்டும். நாம் பராக்கிரமசாலிகளாய் இருக்கிறோம். இங்கு சவுல் பராக்கிரமசாலிகளை, பலசாலிகளை தன்னோடு வைத்து கொண்டான். ஆனால் அவர்களிடத்திலே பட்டயம் இல்லாதபடி பார்த்து கொண்டான். நம்முடைய அடையாளமே நம்முடைய வாயில் துதி இருக்க வேண்டும், கையிலே பட்டயம் இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொண்டு நாம் தேவனை துதிக்கும் பொழுது இந்த நல்ல காரியங்களுக்காய் தெய்வ சமூகத்திலே நாம் போராடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது தெய்வன் நம்மை போரடிக்கிறதற்கு கூர்மையுள்ள பற்களுள்ள எந்திரமாய் நம்மை மாற்றுகிறார். ஏனென்றால் நாம் அனைவரும் பலவான் கையிலுள்ள கூர்மையான அம்பு. ஆகவே நல்ல காரியங்களுக்காய் நாம் போராடும் பொழுது தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தருகிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொன்ன பவுலை போல நாங்களும் ஆண்டவரே இம்மைக்கு ஏற்றவைகளுக்காய் போராடாதபடி மறுமைக்கு ஏற்ற விதமாய் நாங்கள் போராடி அந்த நித்திய ஜீவனை பற்றி கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.